அன்பிற்கினிய நண்பர்களே, நாடகம் வேண்டாம் மம்தா என்ற தலைப்பில் என் மனதில் தோன்றுகிற கருத்துக்களை பதிவிடுகிறேன். மேற்கு வங்காளத்தில் ஒரு பெண் மருத்துவர் ஆண் வெறியர்களால் சூறையாடப்பட்டு மாண்டு போனதும், அதன் தொடர்பாக ஒரு மருத்துவமனை அடித்து நொறுக்கப்பட்டதும் எல்லாம் அறிந்த விஷயங்கள்தான். இதில் கல்கத்தா உயர்நீதிமன்றம் தன்னால் ஏதும் செய்ய முடியுமா என்று நீதி வழங்க முடியுமா, பாதிக்கப்பட்டவருக்கு கண்ணீரை துடைக்க முடியுமா என்று ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறது. கல்கத்தா போலீஸ் அவர்களுக்கு ஒன்று திறமையில்லை, இல்லை தகுதி இருந்தாலும் அவர்கள் தயாராக இல்லை குற்றவாளிகளை கூண்டில் நிறுத்த என்று ஒரு சரியாகவோ தவறாகவோ செய்தி பரப்பப்பட்டு அதை சிபிஐயிடம் விசாரிக்க விட வேண்டும் என்று ஒரு பரவலான கோரிக்கை அதுவும் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதன் மத்தியிலே உச்ச நீதிமன்றம் தான் வெறுமையாக வாழாவிருந்துவிடக் கூடாது, தன்னாலும் ஏதும் முடியும், ஏதாவது நான் செய்ய வேண்டும் என்ற ஆவலின் அடிப்படையில் அது சரியா தவறா என்பது ஒரு விவாதத்துக்குரிய பொருளாகவே நான் கருதுகிறேன். ஆனால் உச்ச நீதிமன்றமும் இந்த விஷயத்தை தானாக முன்வந்து விசாரிக்க ஆரம்பித்து தடுமாறிக் கொண்டிருக்கிறது என்றுதான் நான் மிகுந்த ஆழ்ந்த வருத்தத்தோடும் மிகுந்த தயக்கத்தோடும் தெரிவிக்கிறேன். இது போன்ற விஷயங்களையெல்லாம் ஒரு நீதிமன்றம் தானே ஏதும் செய்துவிட முடியும் என்று ஒரு வழக்கறிஞரான என்னால் நம்ப முடியவில்லை. உச்ச நீதிமன்றம் ஒரு பெரும் இரையை சாப்பிட்டுவிட்டு நகர முடியாமல் கிடக்கிற மலைப்பாம்பை போல் கிட்டத்தட்ட பல விஷயங்களில் தலையிட்டு பெயரை கெடுத்துக் கொள்கிறது. இதுவும் அப்படித்தான். எப்படி பெரும் இரையொன்றை விழுங்கிவிட்ட மலைப்பாம்பு அந்த இடத்தை விட்டு நகராமல் அங்கேயே கிடக்குமோ, அதை போலத்தான் இதுவும் நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் மனமாற மிகுந்த தாழ்மையோடு எண்ணுகிறேன். அவர்களாலும் ஏதும் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியவில்லை. அப்படி இது போன்ற பிரச்சனைகள் உடனே முடிவுக்கு வந்து விடும் என்று நான் எண்ணவில்லை. இது ஆண் வர்க்கத்துக்கும் பெண் வர்க்கத்துக்கும் இடையே ஏற்படுகிற ஒரு நீண்ட கால யுத்தம். இந்த சூழ்நிலையிலே மேற்கு வங்கத்திலே ஒரு மருத்துவர், பெண் மருத்துவர், சில ஆண்கள். ஆனால் உலகின் எந்த பகுதியாக இருந்தாலும் இது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான அல்லது பல ஆண்களுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆன இந்த பிரச்சனை தீண்டல் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. கட்டுப்படுத்திவிட முடியும் என்று நான் தீவிரமாக கருதவில்லை. ஆனால் ஏதாவது செய்தோம் என்று ஒவ்வொரு அதிகார மையமும் தாங்கள் அமைதியாக இருந்துவிடவில்லை. இதை செய்திருக்கிறோம், அதை செய்திருக்கிறோம் என்று இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க தாங்கள் எடுத்த முயற்சிகளை பட்டியலிட்டு காட்டுவதற்காக அவர்கள் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள கல்கத்தா உயர்நீதிமன்றமாக இருந்தாலும், சிபிஐயாக இருந்தாலும், மாநில போலீஸ் காவல்துறையாக இருந்தாலும், உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் செய்கிறார்களே தவிர உண்மையிலேயே அவர்களால் எதுவும் செய்ய முடியுமா, இதை முற்றுமாக ஒழித்துவிட முடியுமா என்று கேட்டால் என்னால் ஆம் என்கிற பதிலை மெதுவாக கூட, உரத்த குரலில் அல்ல, மெதுவான குரலில் கூட, முணுமுணுப்பாக கூட சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை என்பதுதான் நிதர்சனம். டெல்லியில் இது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது மக்கள் கவனத்தை திருப்ப அந்த பெண்மணி இறந்து போய்விடுவார் என்று சர்வ நிச்சயமாக அறிந்த பின்னாலும் வெளிநாட்டுக்கு சிகிச்சைக்கு அனுப்புவதாக ஒரு போக்கு காட்டி அவர் இந்திய மண்ணிலே இறந்து விடாமல் பார்த்து கொண்டார்கள். இதுவும் திசை திருப்புகிற ஒரு முயற்சி என்று நான் மிகுந்த தாழ்மையோடு கருதுகிறேன். ஒரு வேதனைக்குரிய விஷயம் என்னவென்றால், அந்த பெண் கூட இருந்த, பாதிக்கப்பட்ட மாண்டு போன பெண் கூட இருந்த ஒரு ஆண் அந்த பெண்ணை காப்பாற்ற முயற்சி செய்து கயவர்களால், குண்டர்களால், தடியர்களால், வெறிபிடித்த ஆண்களால் ஓடுகிற பஸ்ஸிலிருந்து தூக்கி நடுரோட்டில் வீசப்பட்டு படுகாயம் அடைந்தார். ஏதாவது ஒரு விருது கொடுத்திருக்க வேண்டுமானால் அந்த அவார்டு முதல் அந்த அவார்டு அந்த பையனுக்குத்தான் போக இருக்க வேண்டும். அவன் பெயரை கூட வெளியே தெரியாமல் மறைத்து விட்டார்கள் என்றுதான் வருத்தத்துக்குரிய உண்மை. எனவே இப்படிப்பட்ட விஷயங்கள் கையை மீறுகிற போது ஒவ்வொருவரும் தான் ஏதாவது செய்து அதை தீர்த்து வைக்க மாட்டோமா, தனக்கு நல்ல பெயர் வராதா என்று அந்த பிரச்சனையை நோக்கி ஓடுகிறார்கள் என்பது மட்டுமே மறுக்க முடியாத உண்மை. இந்த பின்னணியில்தான் மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற மம்தா அவர்கள் தன்னால் முடியும் இந்த பிரச்சனையை தீர்க்க, தான் மட்டும்தான் தீர்க்க முடியும் என்கிற அவருடைய அதிகார உற்சாகத்தில் ஒரு சட்டத்தை திருத்தியிருக்கிறார். சட்டத்தை திருத்துவதென்பது எங்கெல்லாம் சமுதாயத்தில் அமைதியை, ஒழுக்கத்தை, ஒரு சட்டத்தை நிலைநிறுத்த முடியவில்லையோ அங்கெல்லாம் ஒரு சட்டம் புதிதாக இயற்றினால் நிலைமை கட்டுக்குள் வந்துவிடும் என்று ஆளுகிறவர்கள் உலகின் எந்த பகுதியாக இருந்தாலும் கருதுகிறார்கள் என்பது வருத்தத்துக்குரிய வேதனையை உண்டாக்குகிற, வலியை தோற்றுவிக்கிற உண்மை. அப்படி அம்மையாரும் தான் இதை தீர்த்துவிட முடியும் அல்லது தனக்கு ஏற்பட்டிருக்கிற அவப்பெயரை துடைக்க ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற ஆவலில் உந்தப்பட்டு சட்டத்தை புதிதாக இயற்றியிருக்கிறார். நான் சட்டத்தை திருத்துவதனால், மாற்றுவதனால் எந்த சமுதாய மாற்றத்தையும் கொண்டு வந்துவிட முடியாது என்று நம்புகிறேன். அதை போலவே தண்டனையை அதிகப்படுத்துவதனால், விசாரணையை விரைவுபடுத்துவதனால் இதெல்லாம் முடியும் என்று நான் மிக நிச்சயமாக கருதவில்லை. ஆனாலும் அம்மையாருக்கு தனக்கு ஏதாவது பெயர் கிடைக்காதா என்று கலங்கிய குட்டையில் மீன் பிடிக்க ஆசைப்படுகிறார். அது சரியா, இயலுமா, ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதை மட்டும் சில நிமிடங்கள் இந்த என்னுடைய பதிவிடுதலில் பார்ப்போம். அம்மையார் அவர்கள் 2 சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு பெண்மணி இப்படி பலாத்காரத்தால் மாண்டு போய்விட்டாலோ அல்லது கோமா நிலைக்கு போய்விட்டாலோ அந்த மனிதனுக்கு தூக்கு தண்டனை மட்டும்தான், மரண தண்டனை மட்டும்தான். ஒரு ஏதோ 10 நாட்களிலே விசாரணையை முடித்து விடுவேன் என்றெல்லாம் சொல்லுகிறார். எனக்கு ஒரு சிரிப்புத்தான் வருகிறது. 10 நாட்களில் எந்த விசாரணையும் செய்ய இயலாது. எந்த விசாரணையாவது 10 நாட்கள் ஒரு மாதத்தில் ஒரு கற்பழிப்பு அல்லது மரண வழக்கில் நடக்குமானால் அது விசாரணையாகவே இருக்காது. அவசரப்பட்டு தாண்டி தாண்டி குதித்து எதையாவது ஒன்று செய்து அரசை திருப்திப்படுத்த மேலதிகாரிகளுக்கு ஒரு அவார்டு வாங்கிக் கொள்ள செய்துவிட்டோம் என்று நாட்கணக்கில் தண்டோரா போட்டு அதை முடியுமே தவிர தண்டனை வாங்கி கொடுக்க இயலாது. மிக சர்வ நிச்சயமாக குற்றவாளிகளை விடுதலை செய்து விடுவார்கள் நீதிமன்றங்கள். இன்னொரு தண்டனை, ஒருவேளை இப்படி கற்பழித்தால் அந்த பெண் உயிரோடு இருந்துவிட்டால் இவருக்கு ஆயுள் தண்டனை. அந்த ஆயுள் தண்டனையிலே பரோலே கிடையாது, விடுப்பு கிடையாது என்று ஒரு சட்டம். இதுவும் என்னை சிரிக்க வைத்திருக்கிறதே தவிர இது எவ்வளவு தவறான சட்டம் என்று நான் கருதுகிறேன். ஒன்று, 303 என்கிற ஒரு பிரிவு இந்திய தண்டனை சட்டத்திலே 1860 ஆங்கில அரசால் இயற்றப்பட்ட அந்த சட்டத்தில் இருந்தது. ஒரு கொலையை செய்துவிட்டு ஆயுள் தண்டனை கைதியாக சிறையில் இருக்கிற ஒருவன் இன்னொரு கொலையை செய்தால் அந்த தண்டனை காலத்தில் அவனுக்கு மரண தண்டனை மட்டும்தான், வேறு தண்டனை அளிக்கக்கூடாது. ஏனென்றால் முன்பே ஒரு மரண தண்டனைக்காக, மரணத்துக்காக குற்றத்துக்காகத்தான் இவன் ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகிறான். எனவே அந்த ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகிற காலத்தில் இன்னொரு கொலை நடக்குமானால் அவனுக்கு மரண தண்டனை மட்டும்தான். இதில் ஒரு நியாயம் இருப்பதாக கருதிய பிரிட்டிஷ் அரசாங்கம் இப்படி ஒரு சட்டம் 303 IPC ஒரு 100 ஆண்டுக்கு மேல் அந்த சட்டம் கோலோச்சியது. என் நினைவு சரியாக இருக்குமானால் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் உச்சநீதிமன்றம் அந்த சட்டம் தவறு, ஒரு குற்றத்துக்கு ஒரே ஒரு தண்டனை மட்டும் இருக்கவே முடியாது, எந்த சூழ்நிலையில் அவன் அந்த குற்றத்தை செய்தான் என்று பார்க்க வேண்டும். நான் ஒரு மிக எளிதான உதாரணம் சொல்லுகிறேன். எனக்கு சிறைச்சாலையில் அனுபவம் இருக்கிற காரணத்தால் இதை மிக மிக சாதாரணமாக உதாரணம் சொல்ல முடியும். சிறைச்சாலையிலே 10 பேர், 5 பேர், 4 பேர் ஒரு அறையிலே படுக்க வைக்கப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே ஒரு ஆண் 2-3 ஆண்களால் பலவந்தப்படுத்தப்படுவது என்பது மிக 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 சாதாரணமாக இயல்பாக எல்லா சிறைகளிலும் நடக்கிறது. இந்த பின்னணியில் அந்த பாதிக்கப்பட்ட ஒரு வாலிபர் அல்லது ஆண் மீதி 3-4 ஆண்களை யாராவது ஒருவரை கொன்றுவிட்டால் அது ஒரு பரிதாபத்துக்குரிய விஷயமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அவருக்கு மரண தண்டனை என்பது தவறு. எனவேதான் உச்சநீதிமன்றம் 303 என்கிற சட்டப்பிரிவை ரத்து செய்தது. இது இதற்கும் பொருந்தும். இன்னொன்று, ஒரு பாதிக்கப்பட்ட பெண் மரணமடையவில்லை என்றாலும் கூட அவர் கற்பழிக்கப்பட்டால் ஆயுள் தண்டனை என்றும் அதில் பரோலே கிடையாது என்றும் ஒரு அம்மையார் திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். சட்டப்படி இந்த இரண்டு திருத்தங்களையும் கொண்டு வரக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டாவது திருத்தம் பரோல் கிடையாது, விடுப்பு இல்லை என்பதும் நகைப்புக்குள்ளாகும். அப்படி தண்டிக்கப்பட்டிருக்கிற ஆயுள் சிறையில் இருக்கிற ஒரு மனிதனுடைய மகளோ மனைவியோ தந்தையோ தாயோ மாண்டுவிட்டால் அவன் கொள்ளி வைக்கவாவது போக வேண்டும். ஒரு நாள் விடுப்பு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். பல வியாதிகளுக்கு சிறைச்சாலையிலே மருத்துவம் கிடையாது. பலர் வசதி உள்ளவர்கள் தங்கள் சொந்த செலவில் அல்லது தங்கள் தாய் தந்தையர் மனைவி தலைமாட்டில் அமர்ந்து ஆதரவு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனையை தேர்ந்தெடுத்து போகிறார்கள். பல நோய்கள் உண்டு. எனவே அதுவும் விடுப்பு இல்லை என்று இரக்கமில்லாமல் சொல்ல முடியாது. இரண்டையும் நீதிமன்றம், கல்கத்தா உயர்நீதிமன்றமே தவறென்று சொல்லிவிடும். ஒருவேளை கவர்னர் இந்த சட்டத்துக்கு அங்கீகாரம் கொடுத்தாலும் கூட நீதிமன்றத்தால் இந்த சட்டங்கள் தவறு என்று ரத்து செய்யப்படும் என்று நான் மிக தீர்க்கமாக நம்புகிறேன். எனவே இது மம்தாவின் நாடகம் மட்டுமே. நன்றி, வணக்கம்.